அதானியோட துறைமுகம் வழியாக தான் வந்திருக்கும், வேற எங்கேயும் வந்த வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு அஞ்சாவது கன்சைன்மெண்ட்டாக என்னவோ பிடிபட்டதுன்னு சொன்னாங்கல்ல, அதுவே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடியே என்னவோ சொன்னாங்க. அந்த அங்கேருந்து அந்த நபர் பெங்களூர்ல இருக்க ஜானுக்கு சப்ளை பண்ண, ஜான் கிட்டே இருந்து பிரதீப்க்கு வர, பிரதீப் கிட்டே இருந்து நம்ம ஸ்ரீகாந்துக்கு வந்து சேர்ந்துருக்குது. இதுல வந்து அப்புறம் விசாரிச்சா சொல்றாங்க, ஸ்ரீகாந்த் வந்து பார்ப்பனை குடும்பத்தை சேர்ந்தவரா. பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்தவர்ன்றதுக்காக நீங்க ஏன் சார் குறிப்பா வர்றீங்க, ஒரு நடிகரை நடிகரா பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா பெரும்பாலான நபர்கள் பேசும்போதெல்லாம் என்ன சொல்றாங்க, எங்க பார்ப்பனர்கள் மீது ஏதாவது ஒரு கேஸ் இருக்கா சொல்லுங்க அப்படின்னு. இந்தியாவோட முதல் தீவிரவாத கேஸே பார்ப்பனர்கள் மீது தான். யாரு? நாதுராம் கோட்ஸே. இந்தியாவோட முதல் ஊழல் கேஸு பார்ப்பனர்கள் மேலதான். யாரு? டி டி கிருஷ்ணமாச்சாரி. இந்தியாவில் பதவியில் இருக்கும் போதே குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட முதல் முதலமைச்சர் யாரு? ஜெயலலிதா தான். அவங்களும் பார்ப்பனர் தான். இப்போ சினிமால இத்தனை பேர் இருந்தாலும் போதைப் பொருள் வழக்கில் கைதான முதல் நடிகர் ஸ்ரீகாந்த் தான், அவரும் பார்ப்பனர் தான். ஸோ எல்லா குற்றங்களும் அவர்கள் தான் முதலில் செய்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணணும்.